எதிர்வரும் ஐந்து வருடங்களில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பாடுபடவுள்ளதாக சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்ற பிரசார கூட்டத்தில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தியதன் பின்னர் திருக்கோவில் பிரதேசத்தின் அபிவிருத்தி மேம்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். இந்த பிரதேசத்தில் விவசாயத்தினை நவீனமயப்படுத்துவதற்கான திட்டமும் வெகு விரைவில் கொண்டுவரப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். ஹெக்டேயருக்கு எட்டு மெட்ரிக் டன் நெல்லை உற்பத்தி செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார். கடல்சார் தொழில்துறை மற்றும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.